தமிழக மக்களே, கடந்த தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற வைத்தீர்கள். கடந்த தேர்தல் மட்டும் கிடையாது, கடந்த 3 தேர்தல்களில் திமுகவுக்கு வாக்களித்தீர்கள். சிந்தித்து பார்க்கணும் இதெல்லாம். 3 தேர்தல், 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் 39 தொகுதியில் அவர்களுக்கு திமுகவுக்கு கொடுத்தீர்கள். 40ல 39 கொடுத்தீங்க 2019. 2021 அவங்களை ஆட்சிக்கு கொடுத்தீங்க, முதலமைச்சராக்க நீங்க ஸ்டாலின் அவர்களை. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெற வைத்தீர்கள். ஆக 3 தேர்தலில் தொடர்ந்து திமுகவுக்கு வெற்றி பெற வைத்த தமிழக மக்களே, 4வது தேர்தல் இன்னும் 6 மாதத்தில் இருக்கிறது. மறுபடியும் நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இங்க இருக்கின்ற என்னுடைய தாய்மார்கள், பெற்றோர்கள், பெண்கள், நீங்க ஒன்னே ஒண்ணு நீங்க சிந்திக்கணும். மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் நீங்க மறந்துடணும். ஏன் நான் சொல்றேன் தெரியுமா? ஏன் சொல்றேன் தெரியுமா? ஒரு மருத்துவனாக, ஒரு டாக்டராக நான் சொல்றேன், முன்னாள் சுகாதாரத்துறை மத்திய அமைச்சராக நான் சொல்றேன். என்ன நடக்குது தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு நான் சொல்றேன். நான் தெரு தெருவா கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், அபின், LSD, amphetamine, methyl amphetamine, என்னென்ன அமெரிக்காவில் போதை மாத்திரை, போதை ஊசி, போதை பவுடர், போதை மருந்து என்னென்ன கிடைக்குதோ அத்தனையும் சிதம்பரம் நகரில் தெருவா சந்து சந்தா பக்கத்தில் இருக்கிற எத்தனை கிராமத்திலையும் கிடைக்குது. இதுதான் திமுக ஆட்சி. அதனால நான் சொல்றேன், முதல்ல குடிய கொடுத்தாங்க, நாசப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு 20 வயசு 22 வயசு இளைஞன் மது இல்லாம இருக்க முடியாது அவனால. சாயங்காலம் வந்துச்சுன்னா, முதல்ல ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா 60 65 வயசுல தான் குடிப்பாங்க. இன்னைக்கு 12 13 வயசுல குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. காரணம் இருக்கு, குடிக்கிறான். தெரு தெருவா கடை வச்சிருக்கிற, டாஸ்மாக் கடை மட்டும் இல்ல, சந்து கடை. 100 டாஸ்மாக் கடைனா 1000 சந்து கடை வச்சிருக்கிறான். 24 மணி நேரம் சாராயம் கிடைக்குது, மது கிடைக்குது. அதை விட மோசம் இன்னைக்கு கஞ்சா, காக்கேன், ஹெரோயின் இந்த பவுடர் எல்லாம் போட்டாங்கன்னா அவ்வளவுதான், வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. அதை யார் தெரியுமா விற்கிறா? திமுக காரன் தான் விற்கிறான். அதனால்தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதை மீறி நடவடிக்கை எடுத்தாலும் ஒரு போன் வருது காவல்துறைக்கு, எங்காலியா விட்டுடியா. இது நான் சும்மா தான் சொல்லலாமா? இருக்கிறத நான் சொல்றேன். ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன், அவன் 7-8 மாதத்துக்கு முன்பு கைது பண்ணாங்க. மத்திய போலீஸ் கைது பண்ணாங்க. மத்தியில இருந்து அவனை பிடிச்சி விசாரணை பண்ணா என்ன சொல்றான்? 3000 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டுல போதை மாத்திரை வித்திருக்கிறான். அவன் யாருன்னு பார்த்தா திமுகவுடைய உறுப்பினர் மட்டும் கிடையாது, திமுகவுடைய முக்கிய நிர்வாகி, திமுகவுடைய அயலக செயலாளர், இன்டர்நேஷனல் செக்ரட்டரி. அவன் என்ன பண்ணா, 3000 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு, உங்க பிள்ளைங்க, உங்க பேர பிள்ளைகளுக்கு போதை மாத்திரை வித்திருக்கிறான். இவன் தான் திமுக. இதுதான் திமுகவுடைய லட்சணம். அதனாலதான் நான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்க பிள்ளைங்க பேர பிள்ளைகளை மறந்துடுங்க.
ஒட்டுமொத்த தாய்மார்கள், ஒட்டுமொத்த பெண்கள் நீங்க முடிவு செய்யுங்க. போதையா, 3 முறை இவங்களுக்கு வெற்றியை கொடுத்தீங்க. மாறாக உங்களுக்கு என்ன பண்ணாங்க? இந்த சிதம்பரம் நகரம் எடுத்துக்கங்க. இந்த நகரத்துல 4.5 ஆண்டு காலத்துல ஏதாவது ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் நடந்திருக்கா? ஏதாவது ஒண்ணு சொல்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு, ஒன்னுத்தையும் கிடையாது, ஒரு கர்மாந்திரம் கிடையாது. அப்புறம் எதுக்கே நீங்க திமுக ஓட்டு போடணும்? இந்த தேர்தல் இன்னைக்கு நீங்க முடிவு செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தமிழக மக்கள் இன்னைக்கு முடிவு செய்ய வேண்டியது யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று முடிவு செய்யுங்க. யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. ஏன்னா அவங்க நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க, ஆட்சி செஞ்சாங்க, கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளவுதான். எலெக்ஷன் நேரத்தில் பண மூட்டை எடுத்துட்டு வருவான். ஏன்னா எதுவும் பண்ணலாம் உங்களுக்கு, பண மூட்டை தவிர வேற எதையும் நம்பி இல்லாம. அதனால இல்லை, சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இப்போ பசுமை தாய் அருள் சொன்னார்கள, தேர் நாலு நாலு வீதி. இந்த வீதியில நம்ம ஆட்சி இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? இந்த மேல போற கரண்ட் கேபிள்லாம் கீழே தரையில போட்டு இருப்போம் கேபிள், தேர் போறதுக்கு சௌகரியமா இருக்கும்.